வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பாரம்பரிய சிறப்புடன் பாரம்பரிய விழா – கோத்தகிரியில் சக்கலாத்தி பண்டிகை கொண்டாட்டம். கோத்தகிரி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் படுகர் சமுதாய மக்கள் வாழும் பல கிராமங்களில் அவர்களின் மிக முக்கிய பண்டிகையான ஒன்றாக சக்கலாத்தி பண்டிகை பாரம்பரிய சிறப்புடன் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தின் பல பகுதிகளில் அதிக அளவில் வாழும் படுகர் இன மக்கள் தங்கள் முன்னோர்களை போற்றி வழிபடும் இந்த பண்டிகையை வருட வருடம் மிகுந்த மரியாதையுடனும் பாரம்பரிய வழிகாட்டுதலுடனும் சிறப்பாக நடத்தி வருகின்றனர். பண்டிகையை முன்னிட்டு முன்தினமே வீடுகளில் சுத்தம் செய்யும் பணிகளும் காப்பு கட்டும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அருகம்புல், கொதுங்கு, பிலிகிச்சை, உத்ரானை போன்ற பாரம்பரிய மூலிகைச் செடிகளை ஒன்றிணைத்து தங்கள் வீடுகளின் கூரைகளிலும் மாட்டுத் தொழுவத்தின் கூரைகளிலும் கட்டினர். இது முன்னோர்களை வரவேற்கும் புனித அடையாளமாக கருதப்படுகிறது. மாலை சுமார் 5 மணி அளவில் வீட்டில் அடுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட சாம்பலை பயன்படுத்தி வீட்டு வாசல்களில் நட்சத்திரம், சூரியன், சந்திரன், விவசாய கருவிகள் போன்ற பாரம்பரிய வடிவங்களில் அழகிய கோலங்கள் வரையப்பட்டது. பிறகு முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகள் மற்றும் பலகாரங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் தயாரிக்கப்பட்டன. ஒவ்வொரு கிராமத்திலும் தொட்டமனை வீட்டை சேர்ந்த ஒருவர் மற்றும் இளைஞர்கள் வீடு வீடாக சென்று இந்த படையல் உணவுகளை சேகரித்தனர். சேகரிக்கப்பட்ட படையல் உணவுகள் கிராமத்தின் பொதுவான ஒதுக்குப்புற பகுதியில் உள்ள புனித இடத்தில் வைத்து மாலை 6 மணி அளவில் முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபடும் முக்கிய நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒருவர் கலந்து கொண்டு முன்னோர்களுக்கு தங்களின் மரியாதையை செலுத்தினர். வழிகாட்டு நிகழ்ச்சிக்கு பிறகு மக்கள் பட்டாசுகளை வெடித்து தங்கள் தயாரித்த பலகாரங்களை அண்டை வீட்டாருக்கும் உறவினருக்கும் வழங்கி பண்டிகை மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். பாரம்பரிய வழிகாட்டுதல்கள், முன்னோர்களின் நினைவு, சமூக ஒற்றுமை ஆகியவற்றை தன்னகத்தே கொண்ட இந்த சக்கலாத்தி பண்டிகை இந்த ஆண்டும் கோத்தகிரி பகுதியில் பாரம்பரிய சிறப்புடன் பாரம்பரிய விழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
Waddi barika.